இந்த யாத்திரை இன்று முடிந்திருந்தாலும் கூட இதனுடைய வேள்வி தீப்பொறி இன்னும் நூறு நாட்கள் இருக்க வேண்டும். எப்படி கடந்த ஆறு மாத காலமாக பட்டி தொட்டி எல்லாம் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மக்களை சந்தித்து கட்சிக்காக பிரதமர் Modi க்காக உழைத்தீர்களோ, இன்னைக்கு இந்த யாத்திரை முடிந்திருந்தாலும் கூட இந்த யாத்திரையினுடைய வேள்வி, இந்த யாத்திரையினுடைய தீப்பொறி அடுத்த நூறு நாட்களுக்கு இதே போல் இருக்க வேண்டும் இல்லையா? இது நம்முடைய சங்கல்பமாக சபதமாக இருக்க வேண்டும். தமிழகத்தில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தி Modi அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியில் அமரும் பொழுது முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் தமிழகத்திலிருந்து சென்றிருக்க வேண்டும். அதற்காக நீங்கள் எல்லாம் கடுமையாக உழைக்க வேண்டும். இதை மட்டும்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்று சொல்லி வந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரர்களுக்கு, தலைவர்களுக்கு, மிக முக்கியமாக எல்லாம் வல்ல ஆண்டவனுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எப்படி ஆரம்பித்தோமோ அதே போல இந்த யாத்திரை நிறைவேற்றிக் கொடுத்திருக்கின்றார். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம யாத்திரை ஆரம்பித்த சமயத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்களுடைய அன்போடு நடந்திருக்கு. மறக்காம நீங்க எல்லாம் இங்கிருந்து நேரம் மாநாட்டு பந்தலுக்கு வந்துருங்க ஐயா. அதனாலதான் இந்த நேர நிகழ்ச்சிக்கு யாரும் வர வேண்டாம்னு சொன்னோம். யாருமே வர வேண்டாம், இந்த பகுதியுடைய தொண்டர்கள் மட்டும் இருந்தால் போதும் என்று சொல்லியிருந்தோம். ஏன்னா எல்லாம் பாருங்க, நீங்க வேகமா போகணும், பிரதமர் வருகின்றார்கள், இப்பவே செக்யூரிட்டி செக் எல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால யாரும் காலம் தாழ்த்தாம நேரடியாக நீங்கள் மாநாட்டு பந்தலுக்கு வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து பத்திரிகை நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன்.